ஹாய் நண்பா நண்பீஸ், வாழ்நாள் முழுக்க கஷ்டப்பட்டு வேலை பார்த்து ஓய்வு காலத்தில் பென்ஷன் கிடைக்கலனா எப்படி இருக்கும்? இந்த நிலமை தான் இப்போ தமிழ்நாட்டில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்களுக்கு வந்திருக்கு. இதனால் அவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னா, சாகும் வரைக்கும் உண்ணாவிரதம் போராட்டம்ன்ட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆசிரியர்கள் எல்லாம் வந்து அரசாணை எண்ணான முந்நூற்றி ஆறின் படி அஞ்சாயிரத்தி நானூறு ரூபாய் தர ஊதியம் வந்து வாங்கிட்டு இருந்தாங்க. இந்த வருஷம் மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் பலர் பார்த்தீங்கன்னா பணி ஓய்வு பெற்றிருக்காங்க. ஆனால் ரிட்டையர்மெண்ட் ஆகியும் ஆறு மாதம் ஆகியும் அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஓய்வூதியமும் பணப்பலன்களும் இன்னும் கைக்கு வரலையாம். இது காரணம் என்னென்னா, அவங்க ஏற்கனவே வாங்கின அதே தர ஊதியத்தில் பென்ஷன் கிடைக்கிறதுக்கு தேவையான தடையின்மை கடிதம், நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வழங்க பள்ளி கல்வித்துறை பார்த்தீங்கன்னா அலட்சியம் காட்டிட்டு வராங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது விஷயமா தொழிற்கல்வி ஆசிரியர் கூட்டமைப்பு வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் பத்து வருஷமாக பகுதி நேரமாக வேலை பார்த்தோம், அப்புறமா முப்பது வருஷமாக முழு நேரமாக வேலை பார்த்தோம். இப்போ ஓய்வு பெற்றோம் ஆறு மாதமாக ஒரு பைசா கூட வராமல் மன உளைச்சலாக இருக்கும். இதை நிறுத்தி வச்சிருக்கிறது எங்களை வஞ்சிக்கும் செயல் அப்படின்னு ரொம்பவே வேதனையாக பேசியிருக்காங்க. ஸோ அதனால் இப்போ இவங்க வச்சுக்கிற கோரிக்கையை பார்த்தீங்கன்னா ஒன்று தான், இந்த மாதத்துக்குள்ளே முதலமைச்சர் ஸ்டாலின் தலையிட்டு அந்த கடிதத்தை வழங்க உத்தரவிடணும், அதாவது நோ என்ஓசியை வந்து கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா வருகின்ற டிசம்பர் பத்தாம் தேதி முதல் சென்னையில் பள்ளி கல்வித்துறைக்கு முன்னாடி சாகும் வரைக்கும் உண்ணாவிரதம் போராட்டம் நடத்துவோம் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. ஏற்கனவே ஜாட்டோஜியோ போராட்டம் அறிவிச்சிருக்காங்க, அப்புறம் ஆசிரியர்கள் அறிவிச்சிருக்காங்க, இப்போ தொழிற்கல்வி ஆசிரியர்களும் களத்தில் இறங்கியிருக்காங்க. பள்ளி கல்வித்துறைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நெருக்கடியாக மாறியிருக்கு. தமிழக அரசுக்கும் அப்படி தான் மாறியிருக்கு. ஸ்டாலின் என்ன பண்ண போகிறாருன்னு தெரியல. இந்த ஆசிரியர்களின் கோரிக்கை நியாயமானதா? உங்களுக்கு கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.